காம்ரேட் டாக்கீஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலோட பேண்ட் காம்ரேட் கேங்ஸ்டா. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் பிரச்சனைகளை, மக்களுடைய பிரச்சனைகளை எல்லாமே இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் கிட்டேயும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக, அவங்களும் நம்மளோட இணைஞ்சு குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கேட்குற மாதிரியான இசையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சவுண்ட்ஸை வச்சு பண்ணியிருக்கக்கூடிய பாடல்கள் தான் இப்போ பாடக்கூடிய ரேப் சாங்ஸ். ஒரு 3 பாடல்களை இப்போ முதல்ல பாடலான் இருக்கோம்.
ஃபஸ்ட்டு பாட்டு வந்து கொஞ்சம் சவுண்ட் கொடுங்க. முதல் பாட்டு வந்து எந்த மியூசிக்கும் இருக்காது, உங்கள் கைத்தட்டு தான் அதுக்கு வந்து மியூசிக். ஸோ நான் பாட பாட உங்களுக்கும் எனக்கும் வந்து ஒரு போட்டி மாதிரி அப்படி வச்சுக்கலாம். ஸோ நான் பாடுவேன், என்னோட வேகத்துக்கு நீங்கள் கைத்தட்டணும் அப்படிங்கிறதான் போட்டி. ஸோ கைத்தட்டுறது வந்து உடம்புக்கும் நல்லது அப்படின்னு நிறைய ஆய்வுகள்லாம் சொல்லுது. சுகர், பிபி இதெல்லாம் வந்து கம்மியாகுமா. ஸோ கைத்தட்டுறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் என்னோட போட்டி போடலாம். பாட்டுக்குள்ள போகலாமா? போகலாம். கடவுள் பெயரில் கலவரம், கடவுள் பெயரில் கலவரம், கடவுள் பெயரில் கலவரம், கடவுள் பெயரில் கலவரம். படிச்சவெல்லாம் பயப்படுறான், தெரிஞ்சவனோ தெரிச்சோடுற. கேள்வி கேட்க நாதி இல்ல, நடு ரோட்டுல காந்தி செல்ல. கொடி பிடிக்குது மதவாதம், கொக்கரிக்குது அதிகாரம். கொடி பிடிக்குது மதவாதம். முட்டாள்தனத்தை தேடி பிடித்து செய்யும் இந்த மூட அரசு. கேள்வி கேட்ட தேச துரோக வழக்குதான் இங்க பரிசு. மட்டிறைச்சி பேரை சொல்லி மனிதரை நீ அடித்து கொல்ல. கோமியத்தை குடிக்கிறிய நானும் ஒன்னு என்ன சொல்ல. கேள்வி கேட்ட அடிக்கிறாங்க, நல்லவனா நடிக்கிறாங்க, உண்மையெல்லாம் புதைக்கிறாங்க, ஓடி போன்னு விரட்டுறாங்க. கூத்தாகுது ஜனநாயகம், பூந்தாடுது பணநாயகம், எகிறதுங்க விலைவாசி நின்னு கொஞ்சம் நீ யோசி. விடிஞ்சு எழுந்த போராட்டம், விடிய விடிய ஆர்ப்பாட்டம், அழிவிக்குது முன்னோட்டம், இதுதான் என் கண்ணோட்டம். காசு காசுன்னு ஓடி அலையும், சாதி வெறியில் காதல் அழியும். சாதி சண்டைக்கு பஞ்சம் இல்லைங்க, காதல் வந்துட்டா ரொம்ப தொல்லைங்க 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 தொல்லைங்க. ஊடகம் முழுவதும் வெட்டி பேச்சு, கவை குதவாத கதைகள் ஆச்சு. அனுதினம் நடக்குது ஆசிட் வீச்சு, நண்பா நீதிகள் செத்து போச்சு. நாயா அலையுது அடித்தட்டு வர்க்கம், நியாயம் பேசுது நடுத்தர வர்க்கம். கார்பரேட்டுக்கு வரிகளை தளர்த்தும், இஷ்டத்துக்கு விதிகளை திருத்தும். அரசாங்கங்கள் இருக்கிற வரைக்கும் அதிகாரத்தின் திமிரினை உடைக்கும். அரசியல் களத்தில் மாற்றங்கள் நடக்கும். நண்பா பொறு அந்த நாள் வர வரைக்கும். உண்மைகள் தெரிஞ்சு நீ ஊமையை இருக்கிற சுயநலம் புடிச்சு நீ சொன்னீங்க இதை கிடக்கிற வெட்டி கதை பேசி நீ வேடிக்கை பாக்குற கண்டபடி தெரிஞ்சு நீ காலத்தை கழிக்கிற. பொன்னான நேரங்கள் திரும்பாது, நீ போக்கிய பொழுதுகள் கிடைக்காது. பேச்ச நீ குறைச்சிக்க, அறிவை நீ வளர்த்துக்க, அன்பை நீ புரிஞ்சுக்க, அரசியல் பழகிக்க, தன்னால எதுவுமே நடக்காது. முயற்சிகள் இன்றி ஜெயிக்காது. நெருப்பா நாம இருக்கிற வரைக்கும் பாசிச பாச்சா பலிக்காது. நன்றி. அடுத்த பாடல் வந்து மதவெறி எதிர்ப்பு நாள்.